அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லாஹில் அமீன் வ அலா ஆலிஹி அஷ்ஹாபி அஜ்மாயின். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானி ரஜீம். பிஸ்மில்லாஹி ரஹ்மானி ரஹீம். ரப்பிஸ் ரஹ்லி சத்ரி வஸிர்லி அம்ரி வஹுல் தத்தன் மின் லிசான் யஃப்கஹு கவ்லி. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்கத். அல்லாஹ்வுடைய திருத்தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஒரு ஹதீஸ் புகாரிலே வருகிறது. மஹ்ஷர் மைதானத்திலே ஹவுசர் தடாகத்தை சுற்றி அஹ்லுல் பைத்துகள் நின்று கொண்டு தண்ணீர் வழங்கி வருவார்கள். அந்த தண்ணீரை குடிப்பதற்காக சில சஹாபாக்கள் சென்றபோது மலக்குகள் அவர்களை அடித்து விரட்டுவார்கள். இதை பார்த்த அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யா உம்மத்தி யா உம்மத்தி என்று அழைத்து கூறுவார்கள். அதற்கு மலக்குகள், முகமதே, நீர் மரணித்ததற்கு பின்னால் இவர்கள் என்னென்ன தவறுகளும் பிதத்துகளும் செய்தார் என்பதை நீர் அறிய மாட்டீர் என்றார்கள். ஒன்றாக இருந்த சமுதாயம், ஒன்றாக இருந்த உம்மத் இன்று பிரிந்து கிடப்பதோடு மட்டுமல்லாமல் கண்டும் காணாமல் இருப்பதை பார்க்கிறோம். ஆடுகளையும் மாடுகளையும் சாப்பிடும் ரொட்டிகளை உண்ணக்கூடிய அரபுகளை எங்காவது கண்டதுண்டா? குடிக்க நீரில்லாமல் கடல் நீரில் சர்க்கரையை சேர்த்து குடித்து வாழும் சமுதாயத்தை நீங்கள் கண்டதுண்டா? பசியின் காரணமாக வயிற்றிலே கல்லை கட்டி கொண்ட சமுதாயத்தை கண்டதுண்டா? ரோட்டு ஓரத்திலே பசியின் கொடுமையில் சுருண்டு மடிந்தவர்களை கண்டதுண்டா? கடும் குளிர் காரணமாக விறைச்சி இறந்தவர்களை கண்டதுண்டா? இன்று இதெல்லாம் நடப்பது காசாவிலாகும். அரபு நாடுகள் எங்களுடைய நாடுகள், எங்களுடைய சகோதர நாடுகள் என்று நம்பியிருந்த காலம் இன்று துரோகத்திலும் சதியுடைய நாடாக மாறியுள்ளது. விசுவாசிகள் பரஸ்பரம் சகோதரர்கள் என்று கூறி வந்தோமே, இன்று அரபுகளை பார்க்கிறோம். ஒரு உடலின் பாகங்களே மற்றவர்கள் என்று கூறி வந்தோம். அந்த அரபுகள் இன்று எங்கே? இன்று அரபுகள் வெளியே பெரிய பெரிய ஸ்டேடியங்களில் அமர்ந்து கொண்டு ஃபுட்பால்களையும் கிரிக்கெட்டையும் கண்டு ரசித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் ஸ்டேடியங்களில் ஆடி பாடி கழிக்கின்றனர். கொடிகளையும் பேனர்களையும் அசைத்து அசைத்து ஆடிக்கொண்டிருக்கின்றனர். இதுதானா ஒரே உம்மத், ஒரே சமுதாயம் என்று கூறுவது? இதுதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வசியத் செஞ்ச சமுதாயம்.
விசுவாசிகள் ஒரு கட்டடத்தினுடைய தூண்கள் என்றார்கள். உடலின் ஒரு பாகத்திலே ஒரு நோய் உண்டானால் அது உடல் முழுவதையும் பாதிக்கும் என்று அல்லாஹ்வுடைய திருத்தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியிருக்கின்றார்கள். இந்த அரபு சமுதாயம் சதிகாரர்களாக, நயவஞ்சகர்களாக மாறிவிட்டார்கள். இன்று காசாவில் மக்கள் பசியாலும் பட்டினியாலும் இறந்து வருகின்றார்கள். இதை கண்டும் காணாத மாதிரியும் கேட்டும் கேட்காத மாதிரியும் நடக்கின்றார்கள் இந்த அரபுகள். இன்று காசாவில் ஆடுகளும் மாடுகளும் சாப்பிடும் உணவுகளை காசா மக்கள் சாப்பிடுகின்றார்கள். கழுதைகளையும் பூனைகளையும் அறுத்து சாப்பிடக்கூடிய நிலைமைக்கு இன்றைக்கு காசா மக்கள் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். இதையெல்லாம் கண்டும் காணாமல் ஸ்டேடியங்களில் ஆடிப்பாடி விளையாடுகின்றார்கள் அரபிகள். இப்படி இந்த அரபு சமுதாயம் இப்படி நடக்கும் என்பதையும் அல்லாஹ்வுடைய திருத்தூதரும் அல்லாஹுமே கூறியுள்ளான். அல்லாஹ் தன்னுடைய திருமறை குரானிலே கூறுகின்றான். அல்லாஹ் அரபுகளை பார்த்து கூறுகின்றான், நீங்கள் புறக்கணித்து விட்டால், நீங்கள் விட்டு விலகிவிட்டால் நாம் உங்களுக்கு பதிலாக வேறொரு சமுதாயத்தை கொண்டு வருவோம், அவர்கள் உங்களைப் போல் இருக்க மாட்டார்கள் என்று அல்லாஹ் தன்னுடைய திருமறை குர்ஆனிலே கூறுகின்றான். நன்றாக கவனியுங்கள். அரபுகளை பார்த்து அல்லாஹ் சொல்லுகின்றான், நீங்கள் புறக்கணித்து விட்டால், நீங்கள் விட்டு விலகிவிட்டால் நாம் உங்களுக்கு பதிலாக வேறு ஒரு சமுதாயத்தை கொண்டு வருவோம், அவர்கள் உங்களைப் போல் இருக்க மாட்டார்கள் என்று கூறுகின்றான். இந்த வசனத்திற்கான விளக்கத்தை சத்திய ஷஹாபாக்கள் அல்லாஹ்வுடைய திருத்தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டபோது அல்லாஹ்வுடைய திருத்தூதர்கள் சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், எங்களுக்கு பதிலாக கொண்டு வரக்கூடிய இன்னொரு சமுதாயம் யார் என்று ஷஹாபாக்கள் கேட்டபோது அல்லாஹ்வுடைய திருத்தூதர் அவர்கள் தம் அருகில் அமர்ந்து இருந்த சல்மான் பார்சி ரலியல்லாஹுடைய தோளை தட்டியவாறு இவரும் இவருடைய சந்ததிகளையும் ஆவார்கள் என்று கூறினார்கள். யாரந்த மாற்று சமுதாயம் எங்களுக்கு பதிலாக வேறு ஒரு சமுதாயத்தை எல்லாம் கொண்டு வருகின்றார்களே, யார் அந்த சமுதாயம் என்றால் திருத்தூதர் கேட்டபோது அல்லாஹ்வுடைய திருத்தூதர் கூறுகின்றார்கள், தம் அருகில் அமர்ந்திருந்த சல்மான் பார்சிகளுடைய தோளில் தட்டியவாறு இவரும் இவருடைய சந்ததிகளும் ஆவார்கள் கூறினார்கள். நன்றாக கவனித்துக் கொள்ளுங்கள். மேலும் அந்த சமுதாயம் எப்படிப்பட்ட சமூகம் என்றால், அறிவுகளுடைய சுரையா எனும் நட்சத்திரத்தில் இருந்தாலும் கூட அந்த அறிவை தேடி சென்று பெற்றுக்கொள்வார்கள் என்று அல்லாஹ்வுடைய திருத்தூதர் கூறியிருக்கின்றார்கள். அன்று அல்லாஹ்வுடைய திருத்தூதர்கள் சொன்ன முன்னறிவிப்பு இன்று நடந்து கொண்டிருக்கிறது. அன்று சல்மான் பார்சி வம்சத்தார்கள் என்றால் இன்று உள்ள பார்சிகள், பாரசீகர்கள், ஈரானியர்கள் ஷியாக்கள் ஆவார்கள். இன்று அரபுகள் அணு ஆயுதம் தாங்கி அரபு ஐரோப்பாவிடம் வாங்கி கொண்டு இருக்கும் பொழுது அணு ஆயுதங்களை அரபு நாட்டு அரசர்கள் அமெரிக்காவிலும் ஐரோப்பாவிலும் வாங்கி கொண்டிருக்கும் பொழுது ஈரானுடைய ஷியாக்கள் தம் சொந்த அறிவு கொண்டு அணு ஆயுதங்களை உருவாக்கி போர் புரிவதை பார்க்கின்றோம். சுன்னி வஹாபி அரசுகளாகிய அரபுகள் பலஸ்தீனிய சுன்னத்துல் ஜமாத் மக்களை கைவிட்டு விட்டார்கள். அல்லாஹ் கூறுகின்றான், நீங்கள் புறக்கணித்து விட்டால், நீங்கள் அவர்களை விட்டு விலகிவிட்டால் அவர்களுக்காக இன்னொரு சமுதாயத்தை கொண்டு வருவேன். அரபுகளாகிய சவுதி, UAE, Jordan போன்ற எல்லா அரபு நாடுகளும் பலஸ்தீன் மக்களை புறக்கணித்து விட்டார்கள். பலஸ்தீன் மக்களை விட்டு விலகியும் விட்டார்கள். அவர்கள் பலஸ்தீனை விட்டு விலகியது மட்டுமல்லாமல் பாலஸ்தீனை அழிக்கும் இஸ்ரேலுக்கும் அமெரிக்காவும் ஆதரவு கொடுப்பது என்பது மிகவும் வேதனையான விஷயமாகும். அதே சமயம் சுன்னத்துல் ஜமாத்தை சேர்ந்த பலஸ்தீனி ஹமாஸ் போராளிகளுக்கு உதவுவது யார் என்று சொன்னால் ஹிஸ்புல்லா, ஹவுதிகள் போன்ற ஷியாக்கள் ஆவார்கள். பலஸ்தீனியர்களுக்கு ஆதரவு அளிப்பது ஈரானிய ஷியாக்கள், சல்மான் பார்சி அவர்களுடைய சந்ததிகள், இந்த பாரசீக மக்கள் ஆவார்கள். இப்போது சொல்லுங்கள், ஹமாஸ் ஆதரவளிக்கும் ஷியாக்கள் இராணுவ உதவி செய்கிறது, ஷியா பிரச்சாரம் அங்கே செய்யப்படவில்லை. அவருடைய எதிர்ப்பு என்று சொன்னால் இஸ்ரேல் அமெரிக்க எதிர்ப்பு மட்டும்தான் கருத்தில் கொள்கின்றார்களே தவிர அங்கு மசாயில் சர்ச்சை ஏற்படவில்லை. அதே சமயம் வஹாபிகள் மத பிரச்சாரம் செய்கின்றார்கள், ஷியாக்களை குறை கூறிக்கொண்டே இருக்கின்றார்கள். ஷியாக்கள் மசாயில் பிரச்சனை தோன்றினால் வெறுப்பு தான் ஏற்படும். நான் 16 ஆண்டுகள் பஹ்ரைனில் இருக்கும் பொழுது 75% ஷியாக்கள் உள்ள நாடு தான் பஹ்ரைன் நாடு. பஹ்ரைனில் ஜும்மா தொழுகைக்கு நாங்களெல்லாம் செல்லும் பொழுது இளைஞர்கள் காரில் போகும் பொழுது சகதி அடிப்பார்கள். குளித்து ஒலு செய்து ஆடை அணிந்து சுன்னத்துல் ஜமாத்தை சார்ந்த நாங்கள் ரோட்டிலே செல்லும் பொழுது தண்ணீரை அடிப்பார்கள், தக்காளியை தூக்கி எறிவார்கள் இந்த ஷியாக்களுடைய இளைஞர்கள். ஷியா மாத்தம் என்று சொல்லக்கூடிய அந்த மர்கஸிலே அபுபக்கர் சித்திக் அவர்களையும் உமர் பின் ஹத்தாப் ரலி அவர்களையும் ஆயிஷா ரலி அவர்களையும் அவதூறு பேசுவார்கள். அந்த விஷயத்தில் நாம் ஷியாக்களை வெறுக்கிறோம். ஆனால் அதையெல்லாம் மனதில் வைத்து கொண்டால் ஹமாஸிற்கு அவர் உதவ மாட்டார்கள். பலஸ்தீனர்கள் மத்தியில் அபிமானமும் அன்பும் இருக்கின்ற காரணத்தினால்தான் சுன்னத்துல் ஜமாத்தை சார்ந்த பாலஸ்தீனியர்களுக்கு ஷியா ஈரானிகள் உதவுகின்றார்கள். இது மெஹிதி காலம் வரும் பொழுது மெஹிதி சுன்னத்துல் ஜமாத், அதற்கு எதிரான ஜமாத் என்று இரண்டு ஜமாத்துகள் மட்டுமே இருக்கும். மெஹிதியோட ஜமாத் ஒன்று இருக்கும், அதற்கு எதிரான ஜமாத் ஒன்று இருக்கும் என்பது நடக்கப் போகக்கூடிய அந்த கியாம நாளுடைய அடையாளமாக இருக்கக்கூடிய விஷயங்களே. உலகத்திலே இரண்டே ஜமாத் மட்டும்தான் இருக்கும். முஸ்லீம் சமுதாயத்திலே இரண்டு ஜமாத்துகள் இருக்கும், முனாஃபிக்கள் இருப்பார்கள்.
ஒரு ஜமாத் மெஹதியையும் ஈசாவையும் ஏற்றுக்கொண்ட ஜமாத், இன்னொரு ஜமாத் அதற்கு எதிரான ஜமாத். அவர்கள் உங்களைப் போல் இருக்க மாட்டார்கள், இன்னும் சுரையா நட்சத்திரம் சென்றாவது அறிவை வளர்த்து கொள்வார்கள் என்று ஹதீஸ் சொல்கிறது. இதை மெய்ப்படுத்தும் விதமாக விண்ணுக்கு 3 சேட்டலைட்டுகளை இந்த ஈரான் அனுப்பியுள்ளது. அதே சமயம் சவுதியோ மதுபான கடைகளை திறந்து வருகிறது. UAE அபுதாபியிலோ இந்து கோவிலை கட்டி அதற்கு திறப்பு விழாவிற்காக பள்ளிவாசலை இடிக்க துணை புரிந்த மோடியை வைத்து கோவிலை திறந்து விடுகிறது. நன்றாக விளங்கிக் கொள்ளுங்கள், இஸ்லாத்திற்கு எதிரான காரியங்களை அரபு நாடுகள் செய்து கொண்டிருக்கிறது. அதே சமயம் சுன்னத்துல் ஜமாத்தை ஆதரிக்கக்கூடிய காரியங்களை ஷியா ஈரான் செய்து கொண்டிருக்கிறது. சவுதி அரபு மொழி, ஈரானிலே பாரசீக மொழி. சவுதி அரபுகள் ஆடம்பர வாழ்க்கை வாழ்கின்றார்கள். ஈரானிய அமைச்சர்களும் அரசர் அமைச்சர்களும் பிரசிடென்ட்டுகளும் எளிமையான சராசரி வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். சவுதியில் இராணுவ தளவாடங்கள் சொந்த தயாரிப்பு அல்ல, அமெரிக்காவில் வாங்கப்பட்டதாகும். அதே சமயம் ஈரான் சொந்தமாக தயார் செய்கின்றார்கள். ஆக அவர்கள் உங்களைப் போல் இருக்கும் ஹதீஸிற்கு இது போதுமான விளக்கமாகும். அடுத்து மிக முக்கியமான விஷயம் என்னவென்று சொன்னால், 30 ஆண்டுகால நுபுவத்தின் அடிப்படையில், 30 ஆண்டுகால நுபுவத்தின் அடிப்படை கிலாஃபத்தின் போது மக்கள் மத்தியில் மசாயில் சர்ச்சைகள் எதுவும் இருந்ததில்லை. கொள்கை இபாதத் பற்றி கருத்து வேறுபாடும் இல்லை. 12 ஆண்டு காலம் அபூபக்கர் சித்திக் ஆட்சி காலத்தினுடைய 2 ஆண்டு காலமும் உமர் பின் ஹத்தாப்புடைய 10 ஆண்டு காலத்திலும் ஆக 12 ஆண்டு காலம் முஸ்லீம்கள் மத்தியிலே அரசியல் ரீதியான கருத்து வேறுபாடும் கிடையாது, கொள்கை ரீதியான கருத்து வேறுபாடும் கிடையாது. அதே சமயம் உஸ்மான் அலியுடைய காலகட்டத்திலும் அலி ரலியல்லாஹுடைய காலகட்டத்திலும் ஆக 18 ஆண்டுகள் முஸ்லீம்கள் மத்தியிலே அரசியல் ரீதியான கருத்து வேறுபாடுகள் உண்டு. அதே சமயம் கொள்கை இபாதத் விஷயங்களில் கருத்து வேறுபாடு என்பது கிடையாது. ஆக கருத்து வேறுபாடு கற்பித்த ஹவாரிஜிகளை கொன்று குவித்தார்கள் அலி ரலி அவர்களும் மோவியார் ரலி அவர்களும். ஆக மீண்டும் கிலாஃபத்தை ஏற்படுத்த மெஹதி ஆட்சி காலத்தில் ஷியா சுன்னி வேறுபாடு இருக்காது. அந்த வேறுபாடை கிளப்பி மக்கள் மத்தியிலே குழப்பம் ஏற்படுத்த போகக்கூடிய அந்த நவீன ஹவாரிஜிகள் அன்று அழித்து ஒழிக்கப்படுவார்கள். எப்படி அன்றைய ஹவாரிஜிகளை அழித்து ஒழித்தாரோ அலி அலி அவர்களும் மோவியா அவர்களும், அதே போல் மெஹதியுடைய ஆட்சி வந்ததும் நவீன ஹவாரிஜிகளை அழித்து ஒழிப்பார்கள். அன்று ஏற்பட போகும் ஷியா சுன்னி ஒற்றுமை ஒரு முன்னோட்டத்தைத்தான் இன்று ஹமாஸ் ஈரானுடைய ஒற்றுமையை நாம் பார்க்கின்றோம். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.